ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு vlog டைட்டிலே பார்த்துருப்பீங்க, மிளகு பறிப்பது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்கிறோன்னு சொல்லிட்டு புரியும். வாங்க போகலாம். இன்றைக்கி என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து ரைஸு, கத்திரிக்காய் வந்து புளிக்குழம்பு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து உங்களுக்கு தெரியும் எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார். சாம்பார் வந்து என்ன சாம்பார் அப்படின்னா தக்காளி சாம்பார் தான் வந்து வச்சுருந்தோம். மிளகாட்டி வந்து தக்காளி சாம்பார் வந்து வச்சுருந்தோம். இது வந்து ஈஸியான ரெசிபிஸ் தான். தக்காளி, தேங்காய், கடலை இதெல்லாம் போட்டு அரைச்சி அதை அப்படியே தாளித்து விடுறது, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான குழம்பும் கூட. இது செஞ்சுட்டு அடுத்து வந்து சைடிஷ்க்கு வந்து பூசணிக்காய் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செடியில் வந்து பூசணிக்காய் இருந்துச்சு, அதை பறிச்சுட்டு வந்து பூசணிக்காய் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காய் வந்து வணக்கி விட்டுட்டு இருக்கோம். இது ரெடியானதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் சொல்லலாம். இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூனுக்கான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் வந்து ஓவர். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து கண்டென்ட் வந்து கடைசியாக உங்களுக்கு தெரிய போகுது, மிளகு பறிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம தேங்காயெல்லாம் உடச்சி வச்சாச்சு. அதை துருவி அதை ஆட் பண்ணால் ஒர்க் வந்து முடிஞ்சுது. தேங்காய் வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ரெடியாக இருக்குது. இதை வந்து துருவணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இளநீர் பாயாசம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து இந்த கண்டென்ட்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். இளநீர் பாயாசத்துக்கு வந்து இளநீரும் தேங்காயும் வந்து எடுத்துக்கணும். அந்த தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாதி இளநீயை வந்து சின்ன சின்ன பீஸாக, ஸ்மால் பீசஸாக வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி அந்த கோகனட் வாட்டரையும் அதிலே ஆட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் வந்து இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான், ஈஸியான ரெசிபி இளநீர் பாயாசம். வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. சுகர் ஆட் பண்ணிக்கணும். வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இளநீர் பாயாசம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. டேஸ்ட் வேறு லெவலில் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நட்ஸு, முந்திரி, பாதாம், உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த நட்ஸை ஆட் பண்ணிவிட்டு அந்த ஒரு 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 ட்ராப்ஸ் வந்து குடிக்கும்போது, ஒரு சோப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நட்ஸோட அந்த இதை டேஸ்ட்டு பண்ணும்போது வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இல்லைன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது கூட நீங்கள் வந்து ஏலக்காய் வந்து ஒன்று ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரில் அந்த பேஸ்ட்டு தயார் பண்ணும்போது தயார் பண்ணிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு பறிக்கிறது எப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். மிளகு பறிக்கிறதுக்கு ஒரு அந்த மிளகு செடியில் ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து இப்படி தான் ஏறுவாங்க. ஏறி அதில் வந்து மிளகை பறித்து பறித்து பின்னாடி வந்து சாக்கு கட்டியிருப்பாங்க. அந்த சாக்கில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பறித்து பறித்து போட்டுக்கணும். போட்டுட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு கவையிலிருந்தும் கீழே இறங்குவாங்க. ரொம்ப ஆபத்தான ஒன்றும் கூட சொல்லலாம். இது வந்து மிளகு பார்த்தீங்கன்னா கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஆனால் இந்த திருவேலை மரத்தில் தான் நின்று ஏறி பறிக்கணும். ரொம்ப சாகசமான நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். கரண் தப்பினா அவ்வளோதான். துளி கரண் தப்பினா கூட உயிருக்கு ரொம்ப ஆபத்து. கீழே கல் ஏதாவது இருந்துச்சுன்னா ரொம்ப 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 ஆபத்து. ஆனால் இவங்க சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி ஒரு டைம் வந்து மேலே இருந்து கீழே விழுந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. செடி இருந்ததால் வந்து எந்த ஆபத்தும் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா காஃபி செடி இருக்கும். ஸோ அதனால் அடி எதுவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரத்தில் ஏறி மிளகு பறிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாகசமான இதுதான். அவ்வளோ ஹைட்டில் ஏறி பறிச்சுட்டு மறுபடியும் கீழே இறங்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு மரத்துலையும் ஏறி பறிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப இதுதான். ஆனால் மிளகோட காஸ்ட் ஓவராக தான் இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, take care, see you, stay tuned.